ಅಲ್ಲಾಹ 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 மக்களே நம்முடைய திட்டமெல்லாம் சரியா நம்ம நீங்க நடக்கறதுக்கு அந்த குமாரர் ஹபீப் கிட்ட கிட்ட எல்லாம் தான நம்ம குமாரன் நம்ம அல்லாஹ் அப்துல் ரஹ்மான் கிட்ட வந்து நம்ம எல்லா பிஷாரியினியோட கூட தைரியத்தோட சாம சொன்னார் நம்ம சொந்தத்துக்குக்கே அப்பா ஒவ்வொருத்தர் நம்மளுடைய விஷயதெரிவானியாலால அந்த குட்டிகத்துக்கு சம்மாலிக்க தெரிஞ்சுதுதுக்கு சம்மாலிக்க

தல்லி நம்ம தோர் ஃபஹ்ல கின்ன 파 파노트로 ஹர்அஸ்ன லல்லாஹ இல்லா முசிபில் கல்லாஹ இல்லா ان مروت پر نماز کو پڑھنے والے تمام یمرا جن پرتے کرائے کرائے کروا کر بادشاہ اللہ اکبر اللہ اکبر اللہ صلی اللہ علیہ وسلم پر سلام پرمان کرتے ہیں جن پر سلام پرمان بھیجتے ہیں ان کو سنباروں کے ثواب உரங்கோடு வரின் தெப்பக்குரனத்துவரே குள்ளவன் மூமீனினோன்றாத்துல பற்றத்துல ஜெபிச்ச அல்லாஹ் அவரோட குன்றப்பட்ட சகோதரர்கள்ல வந்து ஜெபிச்ச அல்லாஹ் அவங்க கௌரவத்தோட சந்தோஷமா இருக்கையில ஆஹ் தலாத்துன அல்லாஹ் சல்ல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ಅಲ್ಲಾಹನು ಮನುಷ್ಯನನ್ನು ವರ್ಣಿಸಲು ಸಾಧ್ಯವಿಲ್ಲ ಅಲ್ಲಾಹನು ತನ್ನನ್ನು ಒಂದು ನೀಚ ಪದಗಳಲ್ಲಿ ಚಿತ್ರಿಸಲು ಅಲ್ಲಾಹನು ತನ್ನ ಕಡಲಕ್ಕೆ ಬಿತ್ತಿದನು ಅಲ್ಲಾಹನು ಆ ಕಪಾಲದ ಕವಿತೆನಲ್ಲಿ ಅಲ್ಲಾಹನು ಇಲ್ಲ ಅಲ್ಲಾಹನು ಅಬಲ್ அல்லாஹ்வே அல்லாஹ்வுக்காக நான் உரைக்கிறேன் அல்லாஹ்வுக்காக நான் உரைக்கிறேன் அல்லாஹ்வுக்காக நான் உரைக்கிறேன் அல்லாஹ்வுக்காக நான் உரைக்கிறேன் நரயம்மா கிருஷ்ண சஹோஜனாரே சஹோரி மாடே இந்த திவீரிய செட்டையை வீசினவராக தரையம்மா இந்த திவீரிய சாரத கோதமனார் துன்பாக தரையம்மா எத்துற நம்ம கிட்ட தரையம்மா நம்மတို့ကို சுத்திக்கட நம்ம அவர் இன்று ஜாபி புதிய அவசரம் உண்டாக நடத்தப்பட மது பதினெட்டு வயசு நாளையான

ஜெலம்கூரு ஜெலம்க்சென்டே ஸ்ரீ இன்னை ஆவே இன்னும் இருந்து கிட்டத்தட்ட 2 மணி நேர அருளிய சேரிங்களுடைய தாரையிட்டமன்னாகிய ரம இன்னு இருந்து 3 மணி நேரது அது ஸ்ரீோட அடியேன் காணலாம்

മൂവായിരത്തി അഞ്ഞൂറ് അയ്യായിരം അയ്യായിരം അയ്യായിരത്തി ഇരുന്നൂറ് രൂപ ഇരുനൂറ്റി അമ്പത് ഇരുന്നൂറ്റി അമ്പത് മുന്നൂറ് അയ്യായിരത്തി മുന്നൂറ് आया आया इस बच्चों और लोगों को बंदूक चेंबर बंदूक चेंबर बंदूकी नेबीले नेबीले आयुब अली आयुब अली आरोल आरोले येनबले आया आया इस बंदूकी येनबल आरोल आरोल के ऊपर आरोल के ऊपरे

तो पत्ते के मनुष्य को पत्ते आज मनुष्य यहीं पर आज मनुष्य यहीं पर बिया नालूर नालूर रुपा ना नालूर पर नालूर पर आज नालूर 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 केंद्र दोनों चंबल दोनों അഞ്ഞൂറ്റി മുപ്പത് അഞ്ഞൂറ്റി മുപ്പത് അഞ്ഞൂറ്റി അൻപത് അഞ്ഞൂറ്റി എൺപത് അഞ്ഞൂറ്റി എൺപത് ആറായിരത്തി അഞ്ഞൂറ്റി എൺപത് രൂപ ആറായിരത്തി അഞ്ഞൂറ്റി എൺപത് രൂപ മൂന്ന് ലക്ഷം ആറായിരത്തി അഞ്ഞൂറ്റി എൺപത് രൂപ ഒരു എൺപത് എൺപത് അൻപത് എൺപത് എട്ട് പൂജ്യം അവന്റിലറി കൊറി ഫെഡക്സ് സ്ട്രൈക്റ്റ് ഐഒസി ആയനൂ 1800 ആയത്തു വെല്ലൂർ വിഭാഗ വരുവാkertവ ആയ 160 200 300 ಮತ್ತೆ 100 കിട്ടിക്ക് പക്ഷിമെന്ന ടൈലർ എണ്ണൂറ് എണ്ണൂറ്റി ആയിരത്തി എണ്ണൂറ്റി എണ്ണൂറ്റിയാ രണ്ടായിരം பத்து